Hi friends, நான் உங்கள் G S family. நான் உங்களுக்கு இப்போ என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா, வெள்ளை தேன்குழல் முறுக்கு செய்கிறதுக்கு பவுட்ரு ரெடி பண்ணுறதுக்கு தாங்க. நான் ஒரு கிலோ பச்சரிசி நான் கழுவி காய போட்டிருக்கிறேன். இது வந்து ஒருத்தருங்க ஆர்டர் கொடுத்தாங்கட்டு நான் செஞ்சு கொடுக்குறேங்க. அவங்க உளுந்து வடைக்கு ரெடி மிக்ஸும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை முறுக்கு செய்வாங்க இல்லைங்களா, உளுந்து வறுத்து போட்டு அந்த ப்ராசஸ்க்கோசரம் நான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ கடாய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ உளுந்து நான் வறுக்க போகிறேன். கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு நீங்கள் உளுந்த வடைக்கு இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. ஊற வச்சு நீங்கள் மிக்சியில் அரைக்கணும், கிரைண்டரில் அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. இதை வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டா போதுங்க. மீடியம் ஃப்ளேமில் நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நாம் வறுத்துக்கலாம். இது வந்து எதுக்குன்றது சொல்கிறேன். இது வந்து பச்சரிசியோட உளுந்து கலந்து முறுக்கு சுடுவாங்க, தேன்குழல் முறுக்குன்பாங்க. தேங்காய் பால்லாம் சேர்க்காம செய்யறது. இந்த தனியாக நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் உளுந்து வறுத்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா, பச்சரிசி தனியாக இது தனியாக வறுத்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா, பச்சரிசியை ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் நீங்கள் நல்லா கழுவி ஊற வச்சுட்டு நீங்கள் காய வச்சுட்டு காய வச்சுட்டு தனியாக பச்சரிசி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா இடியாப்பம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை செய்கிறதுக்கு, புட்டுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உளுந்தும் தனியாக அரைச்சி மாவை வச்சிட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச நேரம் உளுந்த வடை சுட்டுக்கலாம், விசேஷ டைமில் இல்லை குழந்தைங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி. அதே போல் இந்த உளுந்து மாவு இருக்கும்போது பச்சரிசி மாவு தனியாக உளுந்து மாவு தனியாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து முறுக்கு எப்போ சுடணுமோ அளவாக நீங்கள் கலந்து செஞ்சுக்கலாம். மெஷர்மெண்ட்டு நான் சொல்கிறேன். நான் நல்லா இருக்குங்க முறுக்கு. நீங்கள் கலந்து பண்ணிக்கிட்டிங்கன்னா குறிப்பிட்ட ஸ்நாக்ஸ் தான் பண்ண முடியும். பச்சரிசியும் உளுந்தும் கலந்துட்டிங்கன்னா. இதே தனித்தனியாக பண்ணிட்டிங்கன்னா இதில் வடை சுட்டுக்கலாம், முறுக்குக்கு வேணுனாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவும் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்த டிஷ்ஷு நீங்கள் பண்ணிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்குங்க. இப்போ நான் அவங்களுக்கு மட்டும் ஒரு கிலோ பச்சரிசி கழுவி போட்டிருக்கேன், ஒரு கிலோ உளுந்து வறுத்து மாவு செஞ்சு கொடுக்க போகிறேங்க. இப்போ இடியாப்பத்துக்கு தனியாக நான் கழுவி காய வச்சுருக்கிறேன். கலரி விட்டே இருங்க. நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒரு பக்கம் ரொம்ப கருத்தும் ப்ரௌன் கலராகவும் ஆகிடும். ரொம்ப டார்க் கலராக ஆகக்கூடாது. பொன்னிறமாக இருக்கும்போது எடுத்துருங்க. அப்போ தான் வடைக்கெல்லாம் நல்லா இருக்கும். நான் அப்படி தான் அரைச்சி வச்சுக்குவேங்க. டக்குன்னு ஏதாவது ஒரு அமாவாசையோ இல்லை சாமி கும்பிட்றதுக்கோ அந்த மாதிரி இருக்கும்போது, இல்லை பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைன்னா இதை நான் மிக்ஸ் பண்ணி வடை சுட்டுருவேங்க. அந்த டிஷ் ஒரு நாளைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், இந்த மாதிரி ரெடிமேட் மிக்ஸில் எப்படி பண்ணுறதுன்றத.
இன்னும் உங்களுக்கு இரும்பு கடாய் இருந்தால் சீக்கிரம் டக்குன்னு வறுபடுங்க. நான் ப்ராடக்ட்டுங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வீடியோங்க எடுக்க டைம் இல்லைங்க. எங்களோட வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப தேங்க்ஸுங்க. அதே மாதிரி நான் செஞ்ச டிஷ்ஷுங்கெல்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்களா என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு ஆர்டருங்கெல்லாம் கொடுங்க, நாங்கள் நல்லா செஞ்சு கொடுக்குறோங்க. ஒன்ஸ் வாங்கி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேற்கொண்டு ஆர்டரு கண்டினியூ பண்ணுங்கள். வடைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி உளுந்தாக நீங்கள் வாங்கி வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வெளியிலேயே வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா இது நான் நாம் நல்லா வறுத்துறதுனால வண்டெல்லாம் பிடிக்காதுங்க. இதில் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. மார்னிங் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வடை டக்குன்னு உங்களுக்கு என்ன ஒரு அஞ்சு வடையோ இல்லை பத்து வடையோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி மாவு கலந்து நீங்கள் சுட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இந்த டிப்ஸ் உங்களுக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வறுத்துட்டு நான் காமிக்கிறேங்க. அரிசி சோலார் ட்ரையரில் காஞ்சிட்ருக்குது. அதோட இதுவும் தனித்தனியாக ரெண்டும் அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு எப்படி அதில் வடை சுடுறன்றதையும் காட்டுறேன், முறுக்கு சுட்டும் காட்டுறேங்க. பாருங்க, பொன்னிறம் ஆயிடுச்சு. இந்த பக்குவத்தில் இறக்கிட்டா போதும். ரொம்பவும் டார்க் கலர் பண்ண வேண்டாம், அப்புறம் டிஷ்ஷு வந்து ரொம்பவும் கலர் மாறிடும். இந்த பக்குவத்தில் எடுத்து நாம் ஆற வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வந்துடலாம். பச்சரிசியும் காஞ்சிருச்சு, அதுவும் அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன செய்யலாம், அதில் எப்படி செய்யலான்றதை காட்டுறேன். நீங்களும் இதே மாதிரி வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன், பக்குவம் ஆயிடுச்சு. நான் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் என்னென்ன டிஷ் பண்ணலான்றதை சொல்கிறேங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.